ஓம் சாய்ராம். அன்பான சாய் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒரு மனைவி கணவனுடைய அந்த பிரிவினால், அந்த பிரிவை தாங்காத ஒரு மனைவி பிரார்த்தனை பண்றாங்க. அவங்களுடைய அந்த பிரார்த்தனைக்கு அழகான சாய் மந்திரம் நம்மளுடைய அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல வந்துச்சு. அதை கொடுத்து அவங்க எப்படி வந்தாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு சகோதரி, ஒரு கணவனுடைய அந்த மனைவி, ஒரு குடும்ப தலைவி வந்தாங்க. அழுக அழுகையா அப்பா கிட்ட நின்று அழுதாங்க. சாயப்பா, என் உயிரே, என்னுடைய உயிரே எவ்வளவு வலிக்குது தெரியுமா? நான் ஒரு மனைவி, நான் ஒரு தாய், நான் ஒரு திருமண நாள் முதல் என்னுடைய கணவன் எனக்கே உலகம், என்னுடைய கணவனே எனக்கு உலகம். அவனுடைய சிரிப்பில தான் என்னுடைய சிரிப்பு, அவனுடைய புன்னகையில தான் என்னுடைய கனவு. அவன் வீடு திரும்பும் போது, அவன் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பும் போது என்னுடைய கண்கள் மலரும். அவன் சோர்வா இருக்கும்பொழுது, அவன் சோர்வா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாலே என்னுடைய உயிரோட அந்த நான் சமைச்ச அந்த உணவால அவனை சிரிக்க வைக்காத அந்த நாளே இல்லை. ஒரு நாள் கூட அவனை சிரிக்க வைக்காத நாள் இல்லை. அவனுக்கு காய்ச்சல் வந்துச்சுனாக்கா என் கைகளால தடவி குணப்படுத்தாத அந்த நாளே இல்லை. ஆனா இன்னைக்கு அந்த உலகமே, என்னுடைய உலகமே உடைஞ்சு போயிருக்குது. என்னுடைய கணவன், என்னுடைய உயிரே இன்றைக்கு வேறொரு பெண்ணோட தொடர்புல இருக்கிறான். அவனுடைய சிரிப்பு, அவனுடைய பாசம் எல்லாம் அந்த வெளிப்பண்ணிடத்துல போயிடுச்சு. என்னை பார்க்கின்ற அவனுடைய கண்களிலே அன்பு இல்லை, அந்நியம் மட்டும்தான் இருக்குது. நான் என்ன தவறு செஞ்சேன்? நான் அவனை ஏமாத்தினா? நான் அவனுக்கு உணவு வைக்கலையா? நான் அவனுக்கு மரியாதை தரலையா? அப்ப ஏன் அவன் என்னை விட்டு போயிட்டான்? என்ன காரணம் எனக்கு தெரியல சாயப்பா, நீ தான் அதை சொல்லணும். இரவெல்லாம் என்னால தூங்க முடியல. என் பிள்ளைகள் பக்கத்துல தூங்கிட்டு இருக்கிற பொழுது நான் சுவத்தோட தான் பேசுகிறேன். இந்த சுவர் இருக்குல்லையா, 4 பக்கத்து சுவர், 4 சுவத்தோட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி சரி போயிடுச்சு அப்படின்னு கதறேன். என் பிள்ளைகளுடைய சிரிப்பு கூட இப்போ எனக்கு வலியா தெரியுது. ஏன்னா அவங்க சிரிப்புக்கு பின்னால ஒரு துக்க நிழல் எனக்கு தெரியுது. சாயப்பா, சாயப்பா, என் உயிரே உங்க பாதத்துல தான், என்னுடைய உயிரே என்னுடைய பாதத்தில் தான்.
நான் ஒரு ஒழுக்கமுள்ள மனைவி. உங்க பாதம் எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய கடல். அந்த கடல் கருணை கடல் அல்லவா? அந்த கருணை கடல்ல வந்து உனக்காக என் கண்ணீர் கடலை சேர்க்கிறேன். ஆனா இன்னைக்கு நான் அலைக்கழிக்கப்பட்டிருக்கிறேன். என் கண்ணீரை வீணாக்காதீங்கப்பா. என் கணவனுக்கு உணர்வு கொடுங்க, அவனுக்கு ஒரு புத்தியை மாத்துங்க, அவனுடைய மனசு திருந்தட்டும், என் குடும்பம் சிதறாமல் இருக்கட்டும், சிதறாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரி அழுகின்ற பொழுது எனக்கே அழுகை வந்துச்சு. இதை பார்க்கிற உங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உணர்வு அந்த சகோதரி மேல ஏற்படும், ஒரு பரிதாபம் ஏற்படும், ஒரு கருணை ஏற்படும். அவளுக்காக நாமளும் பிரார்த்தனை பண்ணணும். இதே மாதிரி நிறைய பேர் இருக்கக்கூடும், நடக்குது இந்த உலகத்துல. அதுக்காகத்தான் நான் உடனே அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணேன். அம்மா சகோதரி, உன்னுடைய வார்த்தை வந்து என்னுடைய உள்ளத்தை குலுக்கிடுச்சு. உன் கண்ணீரில் அந்த உண்மை இருக்குதுப்பா. உன்னுடைய உயிரோடு நீ தியாகம் செஞ்சிருக்கிறப்பா. ஆனா யாருடைய கண்ணீரையும் பாபா வீணாக்கவே மாட்டார், வீணாக்கவே மாட்டார். உன் கணவன் பிழை செஞ்சிருக்கிறான், தப்பு செஞ்சிருக்கிறான். அவனுடைய கண்களை ஆசை வந்து குருடாக்கிடுச்சு. ஆனா அந்த கல்லான மனசையும் பாபா உருக்குவார், பாபா உருக்குவார். அந்த சகோதரிக்கு நான் சொன்னேன், அவன் வந்து தப்பு பண்ணாம இருந்தா அவன் மீது பாபா தண்டனையை கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். தப்பு செஞ்சிருந்தா கண்டிப்பா கொடுப்பார். அந்த தண்டனை அவனுக்கு உணர்வை தரும், அந்த மனசை மாத்தி தரும். சகோதரியே, உன்னுடைய கண்ணீரை பாபா இந்த பாதத்துல வைக்கிறேன். அந்த கண்ணீர் இனிமே உனக்கு துக்கம் இல்லை, அது உன்னுடைய பிரார்த்தனை. தூக்கமில்லாத இரவுகள் எல்லாம், துக்கமுள்ள இரவுகள் எல்லாம் தூக்கம், நல்ல உறக்கம், நல்ல ஆழ்ந்த உறக்கத்தை, ஆழ்ந்த அன்பை தரக்கூடிய இரவுகளாக மாறும் உனக்கு அப்படின்னு நான் சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்து நான் பிரார்த்தனை பண்ணேன். அப்ப வந்து அந்த சகோதரிக்காக எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அந்த சகோதரிக்காக மன்றாடி சாயப்பா கிட்ட பிரார்த்தனை செஞ்சேன். அதன் மூலமா அந்த பிள்ளைக்காக ஒரு மந்திரம் பாபா தந்தார். அதுவே அந்த பிள்ளை மாறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தந்திரமாக மாறியது. அந்த மந்திரத்தை இப்ப நான் சொல்றேன். ஒரு சிலர் இதே நிலையில இருக்கிறாங்க. நிறைய பிள்ளைகள் கணவன் விட்டு போன பிறகு சிங்கிள் மதரா அந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய அந்த கஷ்டத்துல இருக்கிறாங்க. அதுக்காக போராடுறாங்க. அதையும் தாண்டி இந்த சமுதாயம் அவங்கள குற்றம் சொல்லுது, குற்றவாளியா ஆக்கினது.
அது தனி சப்ஜெக்ட். இப்ப நான் மந்திரத்துக்கு வரேன். இந்த மந்திரத்தை அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தேன். அந்த பிள்ளை கிரமமா சிரமம் இல்லாம அதை சொல்லிச்சு. அதிகாலையில நேரத்துல சொல்லும் பொழுது இந்த மந்திரத்துக்கு மகிமை அதிகம். இப்போ இந்த மந்திரத்தை நான் சொல்றேன். சொல்லுகின்ற பொழுது நீங்களும் குறிச்சிக்கங்க. சில நேரங்கள்ல இந்த மாதிரி யாருக்காவது இந்த தொந்தரவு இருந்தா அவங்களுக்கும் அனுப்புங்க, இந்த பதிவை அனுப்புங்க, இந்த மந்திரத்தை அனுப்புங்க, அவங்களும் பயனடைவாங்க. யாரா இருந்தாலும் பாபா அங்க போயிடுவாரு, அவங்களுக்கு சரி பண்ணுவார். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமஹ. இதுக்கு என்னன்னா, இந்த பெண்ணினுடைய கண்ணீரை நீ கண்டு கொண்டிருக்கிறாய். அவள் தவறேதும் செய்யவில்லை, ஆனால் அவளுக்கு துன்பம் அதிகம். அவளுடைய கணவன் வேறொரு பெண்ணோடு போயிருக்கிறான். அவள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருளிலே தள்ளப்பட்டிருக்கிறது. பாபா, நீ அவளை காப்பாற்று. அவளுடைய தியாகத்தை நீ சாட்சியாக கண்டு கருணை புரிவாய் என்று சொல்கிறார். அவளுடைய கணவனுடைய மனதை முறுக்கி அவளுக்குள்ளாக ஒழுக்கத்தை விதை, அவளை மீண்டும் அவனோடு சேர்த்து வை. ஓம் சாய்ராம். அந்த அம்மாட்ட நான் சொன்னேன், அம்மா, உன்னுடைய பிரார்த்தனை பாபானுடைய காதிலே போயிருக்கிறது. உன்னுடைய கண்ணீரை பாபா சாட்சியாக கொண்டார். அவரது அருள் இனி உன் குடும்பத்திலே வெளிப்படும். நீ நம்பிக்கையாக இரு. உன் தியாகம் ஒரு காலும் வீணாகாது என்று நம்பிக்கை தந்து பிரார்த்தனையை மன்றாடி எல்லா சாய் பக்தர்கிட்ட சொன்னேன். அதுக்காக பிரத்யேக மந்திரம் இன்னொன்னு சொன்னேன். அம்மா, பாபா உன்னுடைய கண்ணீரை சாட்சியாக கொண்டிருக்கிறார். இந்த சாட்சி, அவர் கொண்ட சாட்சி, இப்பொழுது உனக்கு நான் ஒரு அரிய மந்திரத்தை தரப்போகிறேன். இந்த மந்திரம் உன்னுடைய குடும்பத்தையே காக்கும் சக்தி. இது உன்னுடைய கணவனுடைய மனதை மாற்றச் செய்கின்ற சக்தி. இந்த மந்திரத்தை கவனமாக கேள் என்று சொல்லி ஒரு மந்திரத்தை அந்த பிள்ளைக்கு தந்தேன். அந்த பிள்ளை அதை கிரமமாக கேட்டுக்கொண்டிருந்தது. அதுதான் இந்த மந்திரம். ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, அந்த மந்திரம். அதன் பிறகு பாருங்க, அதன் பிறகு அந்த கணவன் மனம் மாறி, ஒரு மாதிரி இருந்த அந்த கணவன் மனம் மாறி அந்த பிள்ளையை ஏற்றுக்கொண்டான். சில காலத்திற்கு பிறகு, அதன் பிறகு அந்த சகோதரி இங்கு வருவார். கணவனோடு வருவார், பிள்ளைகளோடு வருவார், குடும்பத்தோடு வருவார், குதூகலத்தோடு வருவார். இங்கு வந்து சாட்சி சொன்னார். ஆனால் யார் எவர் எந்த ஊர் என்ற பெயரை நான் சொல்வதில்லை. இருந்தாலும் நமக்கு தெரிவதை விட பாபாவிற்கு நன்றாக தெரியும். ஆகையினால் அன்பு சாய் சொந்தங்களே, நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையாக நடக்கும் என்று நம்பிக்கையாக நடக்கின்றவரை பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும், நடக்கும், வெற்றி கிடைக்கும்.
இது சம்பந்தப்பட்ட இதே போல இருக்கிற சாய் சொந்தங்கள் உங்களுக்கு ஏதாவது இந்த பிரச்சனைகள் இருந்தால் ஓம் சாய்ராம் என்று கீழே கமெண்டில் பதிவீடு செய்யுங்கள். அது உங்களுக்கும் நல்லது நடக்கும். இதே மாதிரி இருக்கிற சாய் சொந்தங்களுக்கு இதை அனுப்பி அவர்களும் பயனடை செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலை சந்திக்கிறேன், சிந்திக்கிறேன். வெற்றி பெறுகிறோம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.